ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் இப்பொழுது புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லட்டு வாங்குறதுக்கு ஆதார் கார்டு கட்டாயம். ஏன் இதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக ஆன்லைனில் தரிசன டிக்கெட் புக் பண்ணி போகிற அனைத்து நபர்களுக்கும் ஒரு லட்டு இலவசமாக தந்துட்டுருக்குறாங்க திருமலை திருப்பதி தேவஸ்தானம். அது தவிர பெருமாளின் பிரசாதமாகிய லட்டுக்கு நிறையவே ஆஃபர் இருக்கிறதுனால நம்ம லைனில் நின்னா அன்னைக்கு கூட்டத்தை பொறுத்து தேவஸ்தானம் நம்மளுக்கு ஒரு நபருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லட்டோ ரெண்டு லட்டோ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி பிரசாதமாகிய லட்டுவை வாங்குறதுக்கு ஆதார் கார்டு கட்டாயம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதத்தை இடைத்தரகர்கள் மொத்தமாக வாங்கிட்டு போய் அதிக விலைக்கு விற்கிறதாக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அதிகமான புகார்கள் வந்திருக்கிறதுனால இதை தடுக்கிறதுக்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. அப்போ இனிமேல் தரிசனம் முடிச்சுட்டு நேராக லட்டு வாங்க போகும்போது உங்கள் கையில் ஒரிஜினல் ஆதார் கார்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதே போன்ற தகவல்களுக்கு எங்களது ShriVari Tirumalai Tirupati YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருமலை திருப்பதி பற்றிய சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் யூடியூப் சேனல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது புக்கிங் செய்கிறதுல சிரமம் இருந்தால் எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.